அன்னைக்கு அவ வீட்டுக்கு வந்திருந்தப்பவும் பேசும்போதே அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாரு. அப்பவே என் மனசு எவ்வளவு வலிச்சது தெரியுமா? இப்ப என்னடானா அவ வீட்லயே போய் உட்கார்ந்திருக்காரு. எனக்கு எல்லாமே கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருட்டா இருக்குடா.
அத்தை கவலைப்படாதீங்க அத்தை. வார்த்தையால உங்க மனசை என்னால தேத்தவே முடியாது. ஆனாலும் கொஞ்சம் அமைதியா இருங்க அத்தை, ப்ளீஸ்.
ஆமா ponni, பவித்ரா சொல்றதுதான் சரி. எந்த விஷயமா இருந்தாலும் அதோட காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டா அதை சரி பண்றது எல்லா விதத்திலயும் ரொம்ப ரொம்ப சுலபமாயிடும். ஆனா என்ன ஏதுன்னே தெரியாத போது அதுக்காக கலங்கி நிக்கிறது ரொம்ப தப்புமா.
டேய் சூர்யா, இத பாரு. முதல்ல சந்துரு எங்க இருக்கான்னு ஃபோன் பண்ணி கேளு. அவனை நேரா மாயா வீட்டுக்கு வர சொல்லு. நம்ம முதல்ல மாயா வீட்டுக்கு போலாம். 3 பேருமா போய் அவர்கிட்ட பேசலாம்.
அத்தை, அங்க போகணுமா?
என்ன?
ஆமா அத்தை, நீங்க கொஞ்சம் விடுங்களேன். என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
இல்ல பவித்ரா, இந்த வீட்ல இருக்கிற பிரச்சனையை விட ஆபீஸ் பிரச்சனை பெருசா இருக்கு. இந்த மாதிரி நேரத்துல அவர் மாயா வீட்டுல போய் உட்கார்றது அது யாருக்கும் நல்லதில்ல. நாங்க போய் அவரை பார்த்தே ஆகணும். டேய் சந்துருக்கு கால் பண்ணு.
ம், அதுவும் சரிதாம்மா. நான் சந்துரு கால் பண்ணுறேன்.
ஆமாம் மேடம், நானும் கேட்கணும்னு நினச்சிட்டே இருப்பேன். நான் சரக்கு அடிக்கும் போதெல்லாம் நீங்கள் வெறும் ஜூஸ் மட்டும்தான் குடிக்கிறீங்க. நான் கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்களுக்கு இந்த பழக்கம்லாம் இல்லையா?
இல்ல.
ஓ, வெரி குட், நல்ல பழக்கம், கீப் it up. உங்களுக்கும் சேர்த்து நானே குடிச்சிடுறேன்.
ஏன் காளி, இந்நேரம் சூர்யா வீட்டுக்கு போய் நம்ம அப்பா அந்த மாயா வீட்டுக்கு போயிருக்காருன்னு சொல்லிருக்க மாட்டான்?
கண்டிப்பாக சொல்லியிருப்பான் மேடம்.
அதை கேட்டு ponni ஷாக் ஆயிருப்பால்ல?
ஐயோ, அந்த பொண்ணு ரொம்ப ஸ்ட்ராங் மேடம். ஆஃபீஸில் வீட்டிலன்னு நான் மாற்றி மாற்றி கொடுத்த ஷாக்குக்கெல்லாம் நேரத்துக்கு அவளுக்கு ஹார்ட் அட்டாக்காக வந்திருக்கணுமே மேடம்.
அப்படி வந்துடக்கூடாது. என் அக்கா 100 வருஷம் வாழணும். நாம் பட்ட வேதனையும் அவமானமும் கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காம அவ முழுசா அனுபவிக்கணும். அதுக்கு அவ ஆரோக்கியமா இருக்கணும்.
அடாடாடாடா, இது வல்லவா சகோதரி பாசம். Super madam.
மேடம், உங்களோட இந்த உயர்ந்த லட்சியம் இந்த உலகத்திலே வேற யாருக்கும் இருக்காது மேடம். மேடம், உங்கள் லட்சியத்துக்கு நான் பண்ணதெல்லாம் பத்துலாம் சொல்லுவேன் மேடம். அந்த பொண்ணையும் குடும்பத்தையும் இன்னும் எவ்வளோ வேணால் நாஸ்தி பண்ணுறேன்.
மாமா, நீங்க பண்றதெல்லாம் தப்பு மாமா. உங்கள மாதிரி சொசைட்டில பெரிய அந்தஸ்துல இருக்கிறவங்களுக்கு குடிப்பழக்கம் இருக்கலாம். ஆனா குடிச்சிட்டு ரோட்ல விழுந்து கிடக்கிறது, சொந்த பையனோட சண்டை போடுறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு மாமா. என்னாலேயே இதை டாலரேட் பண்ண முடியல. எனக்கே இப்படின்னா என் அக்காவை பத்தி கொஞ்சமாவது நினைச்சு பாத்தீங்களா? அவ ரொம்ப பாவம் மாமா. ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க வீட்டை விட்டு வந்திருக்க கூடாது மாமா.
என்ன இவ இப்படி பேசுறா?
அக்கா வாங்கக்கா.
ஓ,
இப்பதான் உங்களை பத்தி பேசி மாமாக்கா அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
என்னங்க இது? இந்த வீட்டுக்கு வரதே தப்பு, அதுக்கு மேல இங்க வந்து குடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. என்ன பண்றீங்க நீங்க?
ஏய், குடிக்கிறது தப்புன்னு சொல்லு, ஆனா இந்த வீட்டுக்கு வந்தது எப்படி தப்பாகும்?
அது என்ன தப்புன்னு நான் அப்புறமா சொல்றேன். முதல்ல இங்க இருக்காதீங்க, வாங்க எங்களோட கிளம்பி வாங்க.
ஏன் இந்த வீடு வசதியா இருக்குது, அக்கா புருஷன் ரோட்டில் கிடந்து அசிங்கப்படக்கூடாதுன்னு நினைக்கிற நல்ல மனசு மாயாவுக்கு இருக்குது. வேற என்ன வேணும்?
என்ன பேசுறீங்க? இந்த மாயா எப்படிப்பட்டவ, என்னெல்லாம் பண்ணுவா, இது எல்லாமே உங்களுக்கு தெரியாதா?
ஏன் தெரியாது? உண்மையான அன்புக்கும் உண்மையான பாசத்துக்கும் தனக்கு தனக்குன்னு கிடைக்க வேண்டிய உரிமைக்கும் தேடி அலையிற உண்மையான ஆத்மா அது.
இத பாருங்க, இந்த மாயா நமக்கு எவ்வளவு துரோகம் பண்ணிருக்கா, அதெல்லாம மறந்துட்டீங்க.
இல்லை ponni, தொலைஞ்சு போனதை தொலைஞ்ச இடத்துலயே தேடிட்டு இருக்கிறோம் மாயா. நம்ம தான் அதை தப்பா புரிஞ்சிட்டு இருக்கோம்.
இவர் இப்படிதான் பேசுவார்னு தெரிஞ்சும் நம்ம இப்படி நின்று பேசிட்டு இருக்கிறது தப்புமா?
வாடா. இவ்வளோ நியாயம் பேசுறவன் நியாயமா என்ன பண்ணிருக்கணும்? பார்த்த விஷயத்தை வீட்டில் போய் சொல்லியே இருக்கக்கூடாது. சரி, சொன்னது வரைக்கும் ஓகே. உங்க அம்மா தம்பி எல்லாரையும் சப்போர்ட்டு கூட்டிட்டு வந்திருக்க, நியாயம் பேசுறான்.
ஏன்பா ஏன் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, உங்களை இந்த மாதிரி நிலைமையில விட்டுட்டு போக முடியாதுப்பா. தயவு செஞ்சு எங்களோட வாங்க.
அவன் சொல்றதுதாங்க சரி. இத பாருங்க, நமக்குன்னு ஒரு வீடு இருக்கு. அதுவும் இல்லாம நீங்க இங்க வந்து தங்கி இருந்தீங்கன்னா 4 பேரு 4 விதமா பேசுவாங்க.
ஓ
அது மரியாதையாவே இருக்காது, அசிங்கமாயிடும்.
ஆ, நீ என்ன மதிக்க மாட்ட, பசங்க என்ன அடிக்க கையை ஓயிட்டு வருவானுங்க, அதெல்லாம் உனக்கு அசிங்கமா தெரியலையா?
சரி, நான் அப்படியெல்லாம் பேச மாட்டேன். இத பாருங்க, உங்க இஷ்டம். நீங்க நம்ம வீட்டுல இருங்க. இங்க இருக்கணும்னு முடிவெடுக்காதீங்க. நான் சொல்றத கேளுங்க, எங்க கூட வாங்க.
இந்த வீட்லயும் நான் இருக்கக்கூடாதுன்னா கோயில் வாசல்ல போய் நான் பிச்சை தான் எடுக்கணும்.
இதேதாம்மா ரோட்லயும் சொன்னாரு.
ஆமாடா, அப்படிதான் நான் சொல்லுவேன். நீ கோச்சிக்கிட்டா உன் மாமனார் வீட்டில் போய் உட்காந்துக்கிற, உங்க அம்மா கோச்சிக்கிட்டா இவன் வீட்டில் போய் உட்காந்துக்கிறா, நான் கோச்சிட்டா மட்டும் கோயில் வாசல்ல போய் பிச்சை எடுக்கக்கூடாது, இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னா என்னடா ரூல்ஸ் அது? உங்க ரூல்ஸ் எல்லாம் நான் பிரேக் பண்றேன்டா. இப்ப சொல்றேன்டா, நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன். என்னடா பண்ணுவீங்க? ராஜாராம் முடிவு எடுத்தா முடிவை மாத்திக்க மாட்டான்டா. இந்த வீட்டில் தான் இருப்பான். என்ன பண்ணுவீங்களோ பண்ணுங்க போடா.
என்னங்க இதை இப்படி எல்லாம் பேசுறீங்க? நீங்க இப்படி மாறி போவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அம்மா, இவங்க முன்னாடி நீங்க ஏமா கண் கலங்கி நிக்கிறீங்க?
ஆமாமா, இப்போ அப்பா புத்தி உறைஞ்சு போயிருக்கு. சரியானதும் தானா ஓடி வந்து நிக்க போறாரு. வாங்கம்மா போலாம். வாங்கம்மா, வாங்க.
ஓஹோ, கோச்சிட்டு போறாங்களாம்.
என்ன ஸ்வேதா,
ம்.
வீட்டுல நடக்கக்கூடாத பிரச்சனையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி நேரத்துல உன்னை யாரும் கவனிக்க முடியலங்கிற கவலையில இருக்கியா? இங்க பாருமா, மனசுக்குள்ள நீ எதையும் வச்சுக்காத. என்ன ஸ்வேதா, உங்ககிட்ட தானே நான் பேசிட்டு இருக்கேன்.
பரவாயில்ல ஆண்டி, எனக்கும் புரியுது. சீக்கிரமா எல்லாமே சரியாயிரும்.
கண்டிப்பாமா. இங்க பாருமா, உன் குழந்தை பிறந்து நீ இந்த வீட்டுக்கு வர்றதுக்குள்ள கண்டிப்பா இந்த வீடு மறுபடியும் சந்தோஷமா மாறப்போகுதுமா. ம்.
நம்புறேன் ஆண்டி. அதுக்குள்ள எனக்குள்ள இருக்கிற குழப்பமும் முழுசா தீந்துரும்னு நினைக்கிறேன்.
குழப்பமா?
ஒன்றும் இல்லை ஆண்டி. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போறது வர்றது, செக்கப், ஸ்கேனு இதெல்லாம் இப்போ ஒரே குழப்பமா இருக்குல்ல, அதைத்தான் சொன்னேன்.
ஓ சரி சரி, அத பத்திலாம் நீ ஒண்ணுமே கவலைப்படாத. என்ன, யாருமே இல்லைன்னாலும் உனக்கு நான் இருக்கேன். ம்.
ம்.
ponni, ராஜாராம் வரல,
அம்மா, டேய் சூர்யா.
அத்தை ப்ளீஸ் அத்தை, அழாதீங்க
அம்மா,
என்னாச்சுடா?
மா, எதுக்காகம்மா நீங்கள் அழுவுறீங்க?
அம்மா, சூர்யா கேட்கறதா நானும் கேட்கறேன். அவரு செய்யற அசிங்கத்துக்கெல்லாம் நீங்க ஏன் அழுதுட்டு இருக்கீங்க?
அழாதீங்க அத்தை.